இதிகாச புராணாபியாம் வேதம் சமுபபிரம்மயேத் பிபேத்யல்பஸ்ருதாத் வேதா மாமயம் பிரதரிஷ்யதி. இது ஒரு அழகான புராண ஸ்லோகம். இதிகாச புராணத்தை தெரிஞ்சிக்காமல் வேதத்தை நேர படிக்க போனோம்னால் வேதத்துக்கு அது ஏற்காது. வேதமே பயப்படுமா, இவன் ஏதான தப்பும் தவறுமா என்னை பற்றி அர்த்தம் சொல்லிட போகிறானே, மந்த புத்தி உள்ளவனாக இருக்கான், என்ன படிச்சுட்டா போகாது. அதை போய் இந்த நீளமாக கண்ணாடி குடுவை வச்சுருப்பா, அதில் அமிலத்தெல்லாம் குத்துவா, அதில் ஒரு தட்டு தட்டுவா, சோதனை சாலையில் பண்ணணும், அதே தான் நாத்தமாக நாரும் வெடிக்கெல்லாம் வெடிக்கும், இதெல்லாம் பண்ணால் தான் அந்த பிள்ளை அறிவியலே படித்தான்னு அர்த்தம். அதை போல் நாம் இப்போ வெறும் வேதம் படித்தா போகாது, அதுக்கு சோதனை சாலையில் போகிறாப்புல இதிகாச புராணங்கள் அதை சேர்த்து படித்தால் தான் வரும். அப்படி படிப்பதற்கு தான் இப்போ வேதவியாசர் நமக்குன்னு சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்திருக்கார். ஸ்ரீ ராமாயணமும் சரி இதிகாசம், மஹாபாரதம் இதிகாசம். மகாபாரதத்தை ஐந்தாவது வேதம்னு கொண்டாடுகிறார்கள். பாரத பஞ்சமோ வேதகான்னு சொல்லுகிற மூல்யம். என்ன அஞ்சாவது வேதம்னா, வேதத்துக்கு சில நிர்பந்தங்கள் உண்டு, சில வரமுறைகள், எல்லைக்கோடுகள் உண்டு. இன்னார் தான் சொல்லலாம், இப்போ தான் சொல்லலாம், இங்கே தான் சொல்லலாம். ஆனால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆழ்வார்களுடைய திவ்ய பிரபந்தமாக இருக்கட்டும், இதிகாச புராணங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமாக ஆக்கப்பட்டதொல்லியோ அந்த பெரும வேதவியாசரை சாரும். இனிமேல் பராசர பட்டர் ஒரு அழகான ஸ்லோகம் சொல்ல போகிறார். அதில் ஆறு காரணங்கள், அப்புறம் ஏழாவது காரணம். இந்த ஏழு காரணங்களால் ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாமம் மிகவும் ஏற்றுக்கொள்ளத்தக்கதே. ஏன் விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நாம் படிக்கணும்? இது கேள்வி. கண்டிப்பாக படிச்சாகணும். ஏன்னா இத்தனை பெருமகளும் அதற்கு இருக்கிறபடியால். மகாபாரத சாரத்வாத் ரிஷிபி பரிகானதா வேதாச்சாரிய சமாஹாராத் பீஷ்மோத்கிருஷ்ட மதத்வதா பரிகிரகாதிசயதா கீதாத்யைகார்த்தியதச்சன சஹஸ்ரநாம்னாம் அத்தியாய உபாதேயதமோ மதா. ஆறு அர்த்தம் நிதானமாக சொல்கிறேன், மெதுவாக சொல்கிறேன். ஆனால் அதற்கு முன்னாக ஏழாவது எதுன்னு சொல்லிடுறேன். சுவாமி ஆற சொல்லாமல் ஏன் ஏழாவதுக்கு பொருள்? போய் தொடர்கதை நீண்ட கதை புஸ்தகம் வாங்கிருந்தோம். நமக்கு உள்ளூர ஒரு குறுகுறுப்பு, இதெல்லாம் படிச்சுன்னு போயிட்டு தானே கடைசி பக்கத்தில் இருக்கிறத படிக்கணும். ஆனால் வாங்கிட்டு வந்தவொடனே கிடுகிடுகிடுன்னு புரட்டுவா. புரட்டி இந்த கடைசி பக்கத்தில் முடிவு என்னன்னு தெரிஞ்சு விடுறது. ஆனால் அப்புறம் ஒன்றும் உப்பு செப்பே இல்லாத போடும். இந்த கதையை படிச்சிருந்தாலும் ஒன்றும் பெரிய விஷயமே இருக்காது. எனக்கு தான் கடைசி தெரியும் இல்லையோ. அப்படி படிக்கக்கூடாது. இருந்தாலும் சில சமயத்தை சில நாடகம்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி காட்சி என்னவோ அதை முதல்ல காட்டிடுவா. காட்டிட்டு அப்புறம் அவருடைய நினைவலைகள் பின்னோக்கி ஓடின அப்படின்னு போடுறான் பாருங்க. அது அப்படியே ஒரு சுத்து வட்டம் போடுவான். போட்டோடனே அப்படியே போய் கருப்பு வெள்ளையாக போடும். அது இது நன்னா இப்போ இப்போ வண்ணப்படமாக பார்த்துட்டு இருந்திருப்போம். பின்னாடி போகிறச்சு அப்படியே கருப்பு வெள்ளையா என்ன ஆச்சுன்னா இது அவருடைய ஏழாவது வயதில் நடந்தது அப்படின்னு அப்போ தான் கதை சொல்ல ஆரம்பிப்பான். அதை போல் இது கடைசி என்ன பெருமை தெரியுமா? மற்ற ஆறு பெருமைகள் இருக்கட்டும், விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை நாம் கேட்கறதுக்கு கடைசி பெருமை கண்ணனே அமர்ந்து கேட்ட நூல்.
அதை விட என்ன மகாத்மியம் வேணும்? கண்ணனே உட்காந்து தன்னை பற்றியே கேட்டுக்கிறாரு, யாரையோ பற்றி சொல்லிட்டு இருக்கிற பீஷ்மர் எல்லாம் இவரை பற்றி தான். கண்ணன் ரெண்டே நூல், ஒன்று கீதை, இன்னொன்று சஹஸ்ரநாமம். கண்ணனே வாய் திறந்து சொன்னது கீதை, கண்ணனை பற்றி பீஷ்மர் சொன்னது சஹஸ்ரநாமம். ரெண்டில் எது உயர்த்தியா இருக்கும்? கீதை வசத்தியா, சஹஸ்ரநாமம் வசத்தியா? நன்னா ஒரு பத்து படி பாலை ஏற்றுங்க, சுண்ட காய்ச்சுங்க, அரைப்படி திரட்டு பால் கிடைக்கும். பத்து படி போட்டேன்னு என்ன அது ஆவியாப்படுத்து, பாக்கி இருக்கிற திரட்டு பால் இன்னும் நன்னா இருக்குமோ இல்லையோ. இப்போ ரெண்டு திரட்டு பால், கீதை ஒன்று, மகாபாரதத்தை போட்டு கடைஞ்சா கீதை ஒரு திரட்டு பால், சஹஸ்ரநாமம் ஒரு திரட்டு பால், இந்த ரெண்டுத்துக்குள்ளே எதுக்கு ஏற்றம்? கண்ணன் கீதையை சொல்லி பார்த்தாராம், அவ்வளவா ஒன்றும் எடுபடலை, அதனால் வேண்டாம் இனிமேல் உட்காந்து கேட்க ஆரம்பிச்சிருவோன்னு உட்காந்துட்டார். அவரே தான் சொன்னார். சொன்னது எடுபடணும் இல்லையோ. ஏன் எடுபடலைன்னால் கேட்டுண்டு அர்ஜுனனே சரணாகதி பண்ணல, அவன் ஒத்தனான்னு பண்ணியிருக்கணும் இல்லையோ. கண்ணன் சரணாகதின்னு சொல்கிறார், மாமேகம் சரணம் பிரஜான்னுட்டு ஏற இறங்க அர்ஜுனனை பார்க்குறார். ஏதானு சரணம்னு கண்ணை வாயை திறந்து சொல்ல போகிறானான்ட்டு ஒன்றும் இல்லை, காண்டிபத்தை எடுத்துன்னா சண்டை போட போயிட்டான். இதுக்கு தான் கண்ணன் சொன்னார், அவனை சண்டையிட வைக்கிறதுக்கு தான் சொன்னார். சண்டை முடிஞ்ச அப்புறம் அர்ஜுனன் என்ன பண்ணியிருக்கணும்? கண்ணா நீ சண்டையிட சொன்னதற்காக செய்தேன், ஜெயிச்சுட்டேன், அண்ணாட்ட ராஜ்யத்தை கொடுத்துட்டேன், உன் பின்னாடி நான் உனக்கே தொண்டனா வரணும். இதுதானே அர்ஜுனன் பண்ணியிருக்கணும். இத்தனை கேட்டுன்னு அவன் பண்ணானான்னா சௌக்கியமாக ராஜ்யத்தில் படுத்துன்னு தூங்கி போட்டான். அப்போ என்னாச்சு? இப்போ இவ்வளவு அழகா கீதையை சொல்லிட்டு ஒன்றும் அவனையே திருத்த முடியல, திருத்தாது இல்லை, மறந்து வேற போயிட்டான். கீதை முடிஞ்சு கண்ணன் தங்கியிருக்கார். இது கொஞ்ச நாள் கழிச்சு கதை. ஒரு நாள் கண்ணன் கேட்குறார், அன்னைக்கு சொன்னேனே அர்ஜுனா, நன்னா ஞாபகத்தில் வச்சுருக்கே இல்லையோ, எல்லா அர்த்தங்களும் மனசில் இருக்கான்னுட்டு. அவன் கொஞ்சம் விழித்து விட்டு பதில் சொன்னான், மொத்தம் மறந்து போயிடுத்துன்னான். அவர் கோபம் வருமா வராதா? உபன்யாசகர் ரெண்டு மணி நாள் சொல்கிறதுக்கு கூட கட்டப்பட மாட்டார். ஆனால் சொல்லி முடிச்ச அப்புறம் ஏதான ஒரு சின்ன கேள்வியை கேட்க போக அது என்னமோ எனக்கு தெரியாதுன்னு கேட்குறவா நீங்கள் சொன்னீங்கன்னா அப்போ தான் இது எதுக்கு நாம் பட்டுன்னு இருக்கோன்னே தெரியலையேப்போ அப்படின்னு மனசு ரொம்ப பெசேராப்புல வருத்தமாக இருக்கும். இது நம்மளை விட்டு தள்ளுங்க, கண்ணனை பற்றினா பேசிட்டு இருக்கோம் இப்போ. அப்போ அவர் கண்ணனுக்கு எவ்வளோ வருத்தமாக இருக்கும். அதோட மேலே அர்ஜுனன் கேட்குறான், எல்லாம் எனக்கு மறந்து படுத்து கண்ணா, இன்னொரு தரம் கீதை சொல்கிறியான்னா எதுக்குன்னார் அவர். அது சண்டை பூமிக்கு நடுவில் சொன்னியோ இல்லையோ, கொஞ்சம் பரபரப்பில் விட்டுட்டேன், எல்லாம் ஆஞ்சு ஓஞ்சு நிதானமாக இருக்கும், ஆனால் இப்போ சொன்னியானா கேட்டுக்கிறேன்னா நான் சொல்கிறதா இல்லை, இருந்தாலும் நீ பிரிய சிஷ்யன் எனக்கு இப்போ அத்தை பிள்ளையா வேற போயிட்ட, ஆனாலும் உனக்கு சுருக்கமாக சொல்லேன்னு அனுகீதைன்னு ஒன்று சொன்னார். திரும்ப ஒரு தரம், அது அத்தனை பெருசு இல்லை, ரொம்ப சுருக்கமான கீதை அனுகீதான்னு மறுபடியும் மகாபாரதத்தில் ஒரு பகுதி. ஏன் சொல்ல வந்தேன்னால், கண்ணன் சொன்னார், சொன்னது நன்னா இருக்கானா இல்லையே, நேர கேட்டுண்டு அர்ஜுனனே திருந்தி வரலையோ இல்லையோ, அதனால் அவரே முடிவு பண்ணிட்டார், நம்ம சொன்னால் நன்னா இல்லை, கேட்டால் தான் நன்னா இருக்கும் போல் இருக்கு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. இப்போ சொல்கிறது நன்னா இருக்கா, கேட்கறது நன்னா இருக்கா?
அது கேட்கறது தான் நல்லாயிருக்கும். ஏன் சொல்கிறதானா நீ பார்க்கச்சே என்ன தெரியுமா தோணும், இங்கே உட்காந்து வச்சு இந்த மாதிரி நமக்கு ஆசனம்லாம் கொடுத்து நம்மளை ஒரு ஒன்றரை மணி நேரம் பேச விட்டால் எவ்வளோ நல்லா இருக்கும். இவர் சொல்கிறதுல பாதி எனக்கே தெரியுது, அப்போ நானே சொல்ல மாட்டேனான்னு தோணும். ஆனால் நீங்கள் வந்து உட்காந்தா தெரியும் அதில் இருக்கிற வம்பு. இப்போ அப்படி வாரம் உள்ளே என்னென்னமோ சொல்லணும்னு தோணும், அப்படி நாக்கெல்லாம் தந்தி அடிக்கும், கண்ணெல்லாம் பார்க்கும், தலை தலையாக பார்த்தா பயப்படாப்புல இருக்கும், ஏதோ இருக்கும்னு வச்சுக்கோ. அவ்வளவுதான் சொல்கிறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் கேட்கறதுல இருக்கிற இன்பம், சாஞ்சிக்கலாம், உட்காரலாம், நிமிரலாம், காலை மாற்றி போட்டுக்கலாம், கையில் ஏதானு இருந்தால் உள்ளேருந்து ரெண்டு முந்திரி பருப்பு பாதாம் பருப்பு எடுத்து வாயில் போட்டுக்கலாம். நாங்கள் ஏதானு பண்ண முடியறதா பார்த்தீங்களா? நீங்கள் எது வேணும்னாலும் பண்ணிட்டு இருக்கலாம். இங்கே உக்காண்டே எதை பற்றியும் சிந்தனையும் பண்ணிட்டு இருக்கலாம். இங்கே தான் இருக்கணும்னே இல்லையா, உடல் அளவில் இங்கே இருக்கலாம், ஆனால் மனத்தளவில் எங்கே வேணால் போகலாம். அப்படி ஒரு சுற்றி சுற்றிட்டு திரும்பி வந்தீங்கன்னா கொஞ்ச நாள் முன்னாடி இவர் வேற என்னமோ சொல்லியிருந்தாரு, இப்போ வேற என்னமோ சொல்லிட்டு இருக்காருன்னா அவ்வளவுதான். அப்போ அவ்வளவுதான் கேட்கறதுக்கு அத்தனை நன்மை இருக்கு. இப்போ கண்ணன் அன்னைக்கு முடிவு பண்ணிட்டார், இனிமே சொல்றவனா நாம் இருக்கவே கூடாது, கேட்கிறவனா தான் ஆக வேண்டும். அதனால பீஷ்மர் சொல்லட்டும், நாம கேட்போம் அப்படின்னு அருகில உட்கார்ந்து விட்டார். சொல்லி முடிச்சுட்டு கேட்டிருக்கார். அதனால இதை விட அதுதான் பலம் வாய்ந்தது. சொன்னதை காட்டிலும் கேட்டதுக்கு தான் ஏற்றம். இப்போ முன்னாடி வைத்தியர்கிட்ட போனோம், ஒரு மருந்து எழுதி கொடுத்தார், பத்து நாள் கழிச்சு திரும்பி போனோம், மாற்றி எழுதுறாருன்னா எது நிற்கும்? மாற்றி எழுதினது தான் நிற்கும், முதல்ல எழுதினது கிடையாதுன்னு அர்த்தம், அப்புறம் எழுதினது தானே. அதை போல் முதல்ல சொன்ன கீதையை காட்டிலும் அடுத்து கேட்ட சஹஸ்ரநாமத்துக்கு தான் ஏற்றம். அவரே கேட்டது அது. ஆனால் ஒரே ஒரு குறை, ராமனு ராமாயணம் கேட்டார், கண்ணனு சஹஸ்ரநாமம் கேட்டார். ராமன் ராமாயணம் கேட்டாரோ இல்லையோ, லவகுஷர்கள் கானம் பண்ண தானே கேட்டிருக்கார். ஆனால் ராமனுக்கு ஒரு குறை, கண்ணனுக்கு ஒரு குறை. ரெண்டு பேருக்கும் கேட்கும்போது பக்கத்தில் சீதையோ ருக்மிணியோ இல்லை. ரெண்டு பேரும் தனியாக தான் கேட்டிருக்கா. இத்தனைக்கு பெரிய கிரகஸ்தன், அவ சீதையை வச்சுன்னு கேட்கக்கூடாதா? எதுவானாலும் ராமன் சீதையோட தான் பண்ணுவார். ஆனால் லவகுஷர்கள் பாடச்சே சீதை இல்லை, அவ காட்டில் என்ன இருந்தா. இங்கேயும் ருக்மிணி பிராட்டி துவாரகையில் இருக்கார், இவர் தான் உட்கார்ந்து குருக்ஷேத்திர பூமியிலே இவர் சொல்றாரா பீஷ்மர் சொல்றாரான்னு கேட்டுட்டு இருக்கார். ஒரு வேளை கூட அவ ரெண்டு பேர் இருந்திருந்தா இன்னும் ரசிச்சிருப்பாளோ என்னமோ. இப்போ இருக்கலாம். நாம கூட இப்படி யாத்திரைக்கு போவோம், பத்ரி யாத்திரை துவாரகை யாத்திரைன்னுட்டு. அது வீட்டில் இருக்கிற பெண்களெல்லாம் கூட்டின்னு போனால் அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக போய்டுது சாமி, அவளுக்காக ரொம்ப சிரமப்பட வேண்டியிருக்கு. ஆண்களாக ஒரு பத்து பேர் சேர்ந்துப்பா, நம்ம பாட்டு கிடுகிடுன்னு போயிட்டு வருவோம், இவ வேண்டாம் அப்படின்னு அவளுக்கு சீட்டே வாங்காமல் போயிட்டு ஒரு ரெண்டு பத்து நாள் கிளம்பி போயிடுவா. பதரிகாசிரமத்துக்கு போய் பெருமாள் முன்னாடி நிற்கிறச்சே அந்த சேவித்த அழகு, அந்த அனுபவம், அவளையும் கூட்டின்னு வந்திருக்கலாம் அப்படின்னு அப்போ தான் சொல்ல வைக்கும். அப்போ அவள் நினச்சின்னு இருப்போ, இந்த தரம் போயிட்டு வரட்டும், அடுத்த தரம் கண்டிப்பாக கொண்டு போகிறோம் இல்லையோ. ஏன்னா அங்கே போகிறச்சே தான் யார் பக்தியில் ஒற்றுமையாக இருக்காளோ அவள் எல்லாரையும் கூட்டின்னு வரணும்னு தோணும். நமக்கு தனியாக போனால் நன்னா இருக்கும் நினைக்குமே தவிர, அது நன்னா இருக்கிறதெல்லாம் இந்த லோகத்து அனுபவமாக இருந்தால் தான் தனிமை நன்னா இருக்கும். ஆனால் ஆன்மீக அனுபவம் எதுவாக இருந்தாலும் கூட்டமாக இருந்தால் தான் நன்னா இருக்கும். தேர் திருவிழா நடக்கிறது, தேரை இழுக்கணும் எல்லாரும். ஒரு வாரைக்கு ரெண்டு பேர் இங்கே ஒருத்தர் அங்கே ஒருத்தர் தான் நின்றுருக்காள், என்ன ஆகும்? அது கோவிந்தா கோவிந்தான்னு ஓஹோன்னு கூட்டம் வந்தால் தான் கூட்டம். எங்கேயான ஒரு நாள் ஒரு உற்சவத்துக்கு கூட்டம் குறைஞ்சி போச்சுன்னா சொல்லி சொல்லி தீர்த்து நடுவா. என்னமோ இந்த வருஷம் கூட்டமே இல்லை, என்னமோ இந்த வருஷம் கூட்டமே இல்லைன்னுடுவா. அப்போ கூட்டம் வந்தால் அதுக்கு சொல்லுவா, ஒரே கூட்டம் நிற்க முடியல, நகர முடியல, தேங்காய் பழம் கொடுக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியல. அவன் உனக்கு என்ன இப்படி வேணுமா அப்படி வேணுமா? கூட்டம் வந்தால் வேணுங்கிறீரா, வராட்டா வேணும், வரணும். கண்டிப்பாக பெருமாள் கூட்டத்தோடு தான் இருக்கணும், நாமும் கூட்டத்தோடு தான் போய் சேர்ந்தாக வேண்டும். அப்படியே அதுக்கு அதுக்குன்னு ஒரு பெருமை வச்சுருக்கோம் இல்லையோ. அதனால் எப்போதும் கூடி இருக்க வேண்டும். என்னமோ சீதா அப்போ கூட இல்லை, ருக்மிணி பிராட்டியும் கூட இல்லை, தனியாகத்தான் கேட்கிறான் கண்ணன். பீஷ்மர் சொல்ல ஆரம்பிச்சுட்டார். விஸ்வம் விஷ்ணு வஷட்காரஹா பூதபவ்ய பவத் பிரபு, ஆயிரத்தெட்டு திருநாம சர்வப்பிரகரணாயுதா வரைக்கும் சொல்லிட்டார். இப்போ தர்மபுத்திரன் தேட ஆரம்பிச்சான். இவர் யாரையோ பற்றி இத்தனை நாழி சொல்லியிருக்கார், அவர் ஆகாசத்தில் இருப்பாரா, பூமியில் இருப்பாரா, கடலில் இருப்பாரா, நெருப்பில் இருப்பாரான்னு தேடினான் தர்மபுத்திரன். பீஷ்மர் மெதுவாக அவனை தட்டினார். எங்கே தேடுற, எங்கெங்கேயோ அலபாயிரே எங்கேன்னார். இல்லை, நீ இத்தனை நேரம் சொல்லியிருந்த இந்த ஆயிரம் நாமங்களை உடைய விஷ்ணு எங்கே இருக்காருன்னு தேடின்னு இருக்கேன்னு. அடா அசடே, இதையா இத்தனை நாள் சொல்லியிருந்தவனுக்கு இப்போ உன் பக்கத்தில் அத்தை பிள்ளைன்னு தொட தட்டின்னு ஒருத்தன் உட்காந்துருக்கானே, இவனைத்தான் நான் இத்தனை நாள் சொல்லியிருந்தேன்னா. திரும்பி பார்த்து, இவனா நம்ம கண்ணனையா, நம்ம கண்ணனையான்னு இத்தனை நாள் சொல்லிட்டு இருக்கீர்னா அவர் சொல்லி முடிச்சார், தேவகி நந்தன சிரஷ்டா, இவன் தான் தேவகி நந்தனன், இந்த கண்ணனைத்தான் சொல்லிட்டு இருக்கேன்னால், இல்லையே அவர் நம்ம உறவுன்னு உட்கார்ந்துருக்காரேன்னா அதுதான் அவன் மாயக்கண்ணன். அவன் சிரிச்சுட்டு இருக்கிறத பார்த்தா நீ தெரிஞ்சுக்கணும், இது பொய்யான சிரிப்பு, உன்னை ஏமாத்துகிற சிரிப்பு. அந்த சிரிப்பை கண்டு பயந்து போடாதே, நடுங்கி போடாதே. அவர் எல்லாத்தையும் தான் நினச்சின்னு ஒரு மோகன புன்னகையோடு இருக்கார் இல்லையோ. அடுத்த தரம் அடியேனுக்காக ஒரு தரம் மதுராவுக்கு போங்க. மதுரானா வடக்கே கண்ணன் பிறந்த பூமி, கிருஷ்ணகா ஜன்மபூமி மதுரா இருக்கே, அது ஒரு சிறைச்சாலைக்குள்ளே தானே கண்ணன் பிறந்தார். நீங்கள் சில பேர் போயிருக்கலாம். அந்த சிறைச்சாலைக்குள்ளே போனேன்னா ஒரு அழகான கிருஷ்ண சித்திரம் சித்திரம் வரைஞ்சி வச்சிருக்கா. அந்த சித்திரத்தில் கண்ணன் சிரிச்சுன்னு இருக்கார். அந்த சிரிப்பிலே வருத்தமாக, சந்தோஷமா, பயமா, எதிர்பார்ப்பா ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது. எல்லாத்தினுடைய கலவையாக அந்த சிரிப்பு இருக்கும். அதை ஒரு ரெண்டு நிமிஷம் நின்று பார்த்துன்னு வச்சுங்க, நமக்கே இனமே புரியாது. எங்கே இருக்கோம், என்ன பண்ணுறோம், எதுவுமே தெரியாது. ராமன் ராமன்னு சொல்கிறோமே தவிர ராமனுடைய கதை ரொம்ப தெளிவு, என்ன பண்ணார்னு தெளிவு, கதையெல்லாம் நமக்கு ஒன்றும் குழப்பமே கிடையாது. ஆனால் கண்ணன்ட்ட எல்லாமே குழப்பம். இவர் நேர்மையாக பண்ணுறாரா, தப்பாக பண்ணுறாரா, திருடுறாரா, பொய் சொல்கிறாரா என்னான்னு தெரிஞ்சுக்கிறதுக்குள்ள நமக்கு ஆயுசு முடிஞ்சு போடும், கிளம்பிடுவோம். ராமங்கிட்ட கதை ரொம்ப தெளிவு. பிறந்தார், சீதையை கல்யாணம் பண்ணிட்டார், காட்டுக்கு அமிச்சா, பதிமூணு வருஷம் இருந்தார், ஒரே வருஷம் சீதையை தூக்கின்னு போனால் சண்டை போட்டார், கூண்டு வந்துட்டார். இந்த குழந்தைய கேட்டால் கதை சொல்லி முடிச்சிருப்போம். இதே இப்போ கிருஷ்ணாவதார சரித்திரத்தை ஆரம்பின்னு சொல்லுங்க, எங்கே ஆரம்பிக்கிறது, எங்கே முடிக்கிறது, எங்கே போகிறார், எங்கே வராருன்னே தெரியாது. எல்லா நண்பர்களையும் நண்பர்களாக தேர்த்து பேர் வெட்டி விட்டுருவார். கோகுலத்தில் அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருந்தார், அந்த பக்கமே போக மாட்டார். மதுராவில் பிறந்தார், அன்னைக்கு ராத்திரியே கிளம்பி போயிடுவார். துவாரகைக்கு போனார், குருக்ஷேத்திரம் போயிடுவார். குருக்ஷேத்திரத்துக்கு வந்திருக்காரு ஏன்னா இப்போ தான் துவாரகைக்கு போனாள்னுவா. துவாரகைக்கு போனார்னு சொன்னாலேன்னா பிராபாச கஷேத்திரத்துக்கு போயிட்டார்னா, பிராபாச கஷேத்திரம்னா வைகுந்தத்துக்கே போயிட்டாருட்டா.
அவரை கண்டே பிடிக்கல யாருன்னும். அப்படியே சுற்றி சுற்றி ஒட்டுதல் ஒட்டாமை ஒட்டுதல் ஒட்டாமை இப்படியே வாழ்ந்தது தான் கண்ணனுடைய வாழ்க்கை. அவரே அமர்ந்து நிதானமாக கேட்டது விஷ்ணு சஹஸ்ரநாமம். அப்போ தானே தன்னுடைய பெருமையை கேட்டாரோ இல்லையோ, அதைத்தான் ஏழாவது வைபவம்னு சொல்லிட்டார். ஏழாவது அது. அப்போ முதலாறு சொல்கிறேன் சொல்கிறேன் சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்கேன். நான் இன்னும் சொல்லலை. ஏன் சொல்லலைன்னா அதற்குரிய பெருமை தெரியணுமோ இல்லையோ, அப்போ தான் அந்த ஆறுமே நமக்கு புரிய, நம்ம ஏன் சொல்ல வரோன்னு தெரியும். நாமங்களை சொல்ல வரும்போதே நம்மாழ்வார் கூறுகிறார், கும்பிடு நட்டமிட்டாடி கோகுகட்டுண்டுடலாதார் தம்பிரப்பால் பயனன்னே சாது சனங்களிடையே. வெறும பாடிடக்கூடாது. நன்க மைம்மாம்பூம்பொழில் பொய்கை முதலைச் சிறப்பட்டு நின்ன கைம்மாவு கருள் செய்த கார்முகில் போல் வண்ணன் கண்ணன் எம்மானைச் சொல்லி பாடி எழுந்தும் பறந்தும் துள்ளாதார் தம்மால் கருமமென் சொல்லீர் தன்கடல் வட்டத் துள்ளீரே. நீங்கள் எல்லாரும் கையில் ஜாலரா எடுத்துக்கணும், காலில் நன்னா போட்டு சலங்கையெல்லாம் கட்டிக்கணும், தலை போய் காலில் காலில் மோதணும், கால் போய் தலையில் மோதணும், அந்த அளவுக்கு பஜனை பண்ணிட்டு குட்டிக்கரணம் போட்டுன்னு போங்கோன்னார். நாம கேட்டோம், நம்மாழ்வார் பாடினார்னா அவர் பிறந்தது ஆழ்வார் திருநகரி, குக்கிராமம். வாஸ்தவம். நீங்கள் என்ன பாடினாலும் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. என்ன சுவாமி, நாங்கள்லாம் மகாநகரத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம், இதை விட பெரிய ஊர் இருக்குது, இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி உள்ள வழக்கெல்லாம் போட்டு மின்விசிறிலாம் போட்டு நாற்காலி போட்டு சொல்ல சொன்னால் சொல்லலாம். அதுக்குன்னு கையில் கட்டையை எடுத்துன்னு வாசலில் போய் ஆடு பாடுன்னா பண்ண முடியுமா? வெட்கமாக இருக்கேன்னு கேட்டோம். எதுக்கு வெட்கப்படுறீர்கள்? தகப்பனார் பேர் சொல்கிறது உங்களுக்கு என்ன வெட்கம்? இப்போ தலையினோடு ஆதனந்தட்ட தடுகுட்டமாய் பரவாதார். தலையோட போய் கால் தட்டணும், காலோட வந்து தலை தட்டணும். அதை போல தடுகுட்டமாய் கும்பிடு நட்டமிட்டாட வேண்டும். அதெல்லாம் நிறையா உலோகர் சிரிப்பார்கள், ஊரெல்லாம் கேலி பண்ணும், அவாவா நாஸ்திகர்கள்லாம் கை தட்டுவா, எங்களால் முடியாதுன்னு. ஆழ்வார் அதுக்கு பதில் சொல்றார். உலோகர் சிரிக்க நின்னாடி ஆர்வம் பெருகி குனிப்பார் அமரர் தொழப்படுவாரே. அவள்லாம் கை தட்டுவாள்னு தானே பயப்படுறே, அவள் கை தட்டுறதை தாளமாக வச்சுக்கோ, அதையே தாளமாக வச்சுக்கோங்கிறாரு. அவன் கேலி பண்ணுறதுக்கு கை தட்டுறானோ இல்லையோ, கை தட்டுறதை தாளமாக வச்சுட்டு நன்னா நாலு நாள் ஆடு, விடாமல் ஆடு. அஞ்சா நாள் அவனும் உன்னோட சேர்ந்து பாடி ஆடலைன்னா எங்கிட்ட வந்து சொல்லு, அவனும் கண்டிப்பாக அவனோட சேர்ந்துருவான்னார். இந்த பாட்டு பஜனைக்கே நாம சங்கீர்த்தனத்துக்கே ஒரு சிறப்பு. நன்னா பாடின்னு இருக்கிற ஒருத்தர், நமக்கு பாட்டே வராது, அவர் நன்னா பாடுவார். ஆனால் ஒரு அரை மணி அவர் பக்கத்தில் நின்று பாருங்க, நம்ம எரியாமல் கால் வெறும் அப்படி தாளம் போடும், என்னமோ ஏதோ அப்படியே கொஞ்சம் உடம்பு ஆடுறதுக்கு ஆரம்பிக்கும், பாடுறாப்புல இழுப்போம், அது அபஸ்வரமாகவே இருக்கும், ஒன்றும் நன்னா இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. இருந்தாலும் அதை இழுக்கிறோம். இப்போ நல்ல சங்கீதம் பாடணும்னா சங்கீதம் தெரிஞ்சிருக்கணும். பஜனை பண்ணுறதுக்கு சங்கீதம் தெரியவே வேண்டாம், பஜனை பண்ணுறதுக்கு ஆசை இருந்துட்டா போதும். அதெல்லாம் என்ன கோட்டியாக பாட போகிறாளோ இல்லையோ, அந்த வேகத்தில் மொத்தம் இழுத்துன்னு போடும். நம்ம சொல்ல சொல்ல ராமாகிருஷ்ணா கோவிந்தான்னு சொன்னோன்னா அந்த வசத்தி பாடுவா. அந்த இழுத்து பாடுற சமயத்துக்கு நம்ம எரியாமல் நம்ம ஏற்றி பாடிடுவோமோ இல்லையோ, நாம பாடினோன்னு அப்புறம் நமக்கே சந்தேகமாக இருக்கும். அந்த அளவுக்கு நீ பாடு. நாலு நாள் உன்னோட சேர்ந்தவன் ஆடலையா பார். நாஸ்திகனாக இருந்தால் கூட பஜனை பண்ணிட்டு இருக்கோம்னால் அவனும் நம்மோட சேர்ந்து ஆடித்தான் தீர வேண்டும். கும்பிடு நட்டமிட்டாடி கோகுகட்டுண்டுடலாதார். இப்படி நீ பாடு. ஆடி ஆடி அகங்கரைந்து இச பாடி பாடி கண்ணீர் மல்கி நாடி நாடி நரசிங்காவென்னு வாடிவாடும் இவ்வாழ்நுதலேன்னு பாசுரம் ஆழ்வார்கள்லாம் பாடியிருக்கா. நானும் சொன்னேன் நமரு முறைமின் நமோ நாராயணமே. ஆழ்வார் ஒரு பாசுரத்தில் சொல்றார், பகவானுடைய நாமத்தை சொல்லணும்னு எனக்கு ஆசை. உபன்யாசகர் வேற சொன்னார், கேட்டேன். ஆனால் தேடி தேடி பார்த்தேன், நாமங்களே கிடைக்கலேன்னு. இது தப்பான புகார் இல்லையா? நான் இருக்கே ஆயிரம் நாமங்களை பீஷ்மாச்சாரியர் பாடி வச்சிருக்காரே. அப்ப நமோ நாராயணாவென்னு ஓவாதுரைக்கும் உரையுண்டே. நாராயணான்னு தொடங்கி எத்தனையோ நாமங்கள் இருக்கு. அது இருக்கு, எங்களுக்கு நேரமே இல்லை சுவாமி. ஆயிரம் பேர் இருக்கு வாஸ்தவம், ஆனால் சொல்லணும்னா நேரம் இல்லை. நேரமா ஒரு நாள் கார்த்தாலேருந்து ராத்திரி வரைக்கும் எத்தனை நேரத்தை வீணாக்கிற நீ நான் கணக்கு சொல்லட்டுமான்னார். ஓ, குட்டு வெளிப்பட்டு போடும்னு பேசாமல் இருந்துட்டோம். என்ன இந்த ஆழ்வாரங்க கணக்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சாலும் நம்மளை இழுத்து விட்டாருனா அல்ல இல்லை, நிறைய நீங்களே கணக்கு போட்டு பாருங்க. ஒரு காகிதத்தை எடுத்துட்டு கார்த்தாலேருந்து தூங்கி கிங்கி பண்ணுறதுக்கெல்லாம் ஏழரை மணி நேரம், எட்டு மணி நேரம், வேலைக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரம், வேலை இடத்துல ஒன்பது மணி நேரம், சாப்பிட தூங்க குளிக்க அதுக்கெல்லாம் ஒரு ரெண்டு மணி நேரம், எத்தனை வேணால் போட்டு கூட்டி பாருங்க. இருபத்தொன்று இருபத்தி ரெண்டை தாண்டவே தாண்டாது. பாக்கி இருபத்தி நாலுல ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் காணும். என்ன காணும்? காண எங்கே போச்சுன்னா வம்பு பேசி தொலைக்கிறோன்னு அர்த்தம். அதில் தான் அது காணப்படும். இந்த கைத்தொலைபேசி எப்போ வந்ததோ அதுலேருந்து அதை எடுத்து பார்த்தீங்கன்னா பாக்கி ரெண்டு மணி நேரம் அங்கே காட்டும். அதை எடுத்து அது நேரத்தோடு காட்டுறது பாருங்க. நீ வெளியில் பேசினது எத்தனை நேரம், உள்ளே வந்தது எத்தனை நேரம், அவள் பேசிட்டு நீ திருப்பி கூட்டது எல்லாம் அவன் சொல்கிறான். அது விளம்பரம் பண்ணுறான் வேற. பேசுங்கோ பேசுங்கோ பேசுங்கோங்கிறான், பேசிகிட்டே இருக்குங்கிறான். நாம் பூர்வாச்சாரியர்கள்லாம் மௌனமாறு மௌனமாறுன்றா இவா. இவா எல்லாரும் சொல்கிறச்சே ரிஷிகள்லாம் மௌனமாறு, உள்ள பாரு, தியானம் பண்ணு, அப்பதான் முன்னுக்கு வருவேங்கிறான். அவன் எங்கேயானு பண்ணிவிட போறானேன்னு பயப்படுறா வளரும். நீ தியானமெல்லாம் பண்ணிவிடாதே, பேசாமெல்லாம் இருந்துடாதே, மௌன விரதம் கடைப்பிடிக்காதே, தோ உனக்கு இலவசமாக கொடுத்துருக்கேன், மாமியாரோட பேசு, ஓரகத்தியோட பேசு, நாத்தனாரோட பேசி, யாரோட பேசு, பேசிகிட்டே இருங்கிறா. ஆனால் ரிஷிகள் சொல்கிறது பேசாதே, உள்ள பேசு, வெளியில பேசாதே, உள்ள பேசிப்பார், ஆத்மாவலோகனம் பண்ணு, பரமாத்மா அவலோகனம் பண்ணு. ஆகவே நமக்கு பேச்சுன்னு இருந்தால் வீணா போகிறது. நேரமெல்லாம் இல்லாமல் இல்லை, நிறைய நேரம் இருக்கு. நமோ நாராயணாவென்னு ஓவாதுரைக்கும் உரையுண்டே ஏத்தும் பொழுதுண்டே. பாசுரம் பாடுறதுக்கு நாமங்களை சொல்றதுக்கு பொழுதும் இருக்கு. நாம தேடி கண்டுபிடிச்சோம், இந்த ஆழ்வாருக்கு ஏதான ஒரு காரணத்தை சொல்லி தட்டி கழிச்சாகணும். நேரம் இல்லைன்னு சொன்னா இருக்குங்கிறார், நாமம் இல்லைன்னு சொன்னா இருக்குங்கிறார். மூணாவது கண்டுபிடிச்சிட்டான் அவன் சொல்றதுக்கு நாக்கை எங்க வாங்கணும்னு தெரியலேன்னா.
நான் வாயில் உண்டேன்னுட்டாரோ. எங்கேயும் கடையில் தேடி போகாதே, அதுக்கு தான் உன் நாக்க வாய்க்குள்ளே பெருமாள் வச்சிருக்கார். மற்றதெல்லாம் பாரு, ஈரப்பசை எதுலையான்னு இருக்கா? காதில், மூக்கில், கண்ணில் எங்கேயும் கிடையாது. நாக்கு நல்ல ஈரப்பசையோடு இருக்குது, நரம்பு வேற இல்லை. அதுக்குன்னு விஷ வச்ச வைவா, நாக்கில் நரம்பு இல்லாத பேசாதே அப்படிங்கிறானோ இல்லை. இப்போ அது நரம்பையே வைக்கலை. எதுக்குன்னா அப்படி வளைஞ்சு நாமங்களை சொல்லணுங்கிறதுக்காக. அதில் எந்த குறையும் இல்லாத வளைஞ்சு வளைஞ்சு எத்தனை சொல்லணுமோ சொல்ல வேண்டும். அப்போ நான் வாயிலுண்டே நமோ நாராயணாவென்னு ஓவாதுரைக்கும் உரையுண்டே ஏத்தும் பொழுதுண்டே எல்லாம் இருக்குது. பேர் இருக்குது, நேரம் இருக்குது, நாக்கு இருக்குது. பின்ன என்ன இல்லை? ஸ்ரத்தை இல்லை, ஈடுபாடு வேணும் இல்லையோ. சொல்லணுங்கிற ஆசை இருந்தால் தானே சொல்லவே வருவோம். அதனாலே பெருமானோ கட்டி பொன்னாட்டம் இருக்கார், நாமங்கள் தான் பனி பொன்னாட்டம் இருக்குது. அவனையே இல்லைன்னு சொல்கிறவன் கூட அவன் திருநாமத்தை கொண்டு காரியம் தாராளமாக நாம சங்கீர்த்தனம் பண்ணிக்கிறான். வியாதி தொலையணும்னா இப்போவும் அதைத்தான் பண்ணி வியாதியை போக்கிக்கிறோம், வியாபாரத்தை பெருக்கிக்கிறோம், எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். கடைசியாக ஒரு அர்த்தம் சாதித்தார். ஆரோ ஒருத்தருக்கு மாத்திருகாத்தகனுக்கும் கை நொந்தால், அம்மாவை அடிக்கிறவனுக்கு கை வலிச்சதுன்னா கூட அம்மேங்கிறான். அப்போ இதுதானே யோக்கியத்தையை பண்ணி கொடுக்கவத்து. நாமங்களை சொல்றதுக்கு தனி தகுதி தேடிக்க வேண்டாம், நாமங்களை சொல்றதே தகுதியாகி விடுகிறது. ஆரோத்தருக்கு செம்படவன் மீனவன், அவருக்கு ஒரு ரத்தனம் கிடச்சிது. ஒரு மீனை பிடிச்சார், மீனுடைய வயத்தில் ஒரு வைரம் கிடச்சிது. அந்த வைரத்தினுடைய மதிப்பு அவருக்கு தெரியாது. ஊரில் இருக்கிற வியாபாரிகிட்ட போனார். கொடுத்தா அவன் கண்டுபிடிச்சிட்டான், இவனுக்கு வைரத்தின் மதிப்பு தெரியாதுன்னுட்டு. அதுதான் வியாபாரிக்கு முதல் தேவை. இப்போ வந்தவனுக்கு விலை தெரியுமா தெரியாதான்னு தெரிஞ்சுக்கணும். அதை வச்சுன்னு தான் இவர் வியாபாரம் பண்ணுவார். எவ்வளோ கொடுப்பேன்? ஐம்பது ரூபா கொடுப்பேன்னா. அவனுக்கு அந்த ஐம்பது பெருசு, அதனால் வைரத்தை கொடுத்துட்டான், ஐம்பது ரூபா வாங்கிட்டு போயிட்டான். வியாபாரி நன்னா அதை புடம் போட்டான். போட்டு நேராக ராஜாவிடத்துல போனான். ராஜா எவ்வளவுன்னார். உனக்குன்னு தேசம் தேசமாக தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கேன், ரெண்டு கோடின்னா. நேரம் ஏறி போச்சு, ஐம்பது ரூபா ரெண்டு கோடி ஆச்சு. ராஜா கொடுத்தா வாங்கினுட்டான். இப்போ ராஜா ஒருவேளை சக்கரவர்த்தி கிட்ட நாலு கோடிக்கு வித்துருவாரோ? விற்க மாட்டார். உடனே தங்கழுத்துலையோ ராணி கழுத்துலையோ போட்டு திருப்பி போட்டார். ஒரே வைரம் ஐம்பது ரூபாய்க்கும் கைமாறித்து ரெண்டு கோடி ரூபாய்க்கும் கைமாறித்து கடைசியாக தானேவும் சந்தோஷத்தை கொடுத்தது. அந்த வைரம் தான் நாமம், பகவானுடைய நாமம் அந்த வைரத்தை போலே. அதுக்கு நம்ம வந்து வியாதி போகணும், கல்யாணம் ஆகணும், ஒன்றா இருக்கணும், இதுக்காகெல்லாம் நாமங்களை சொன்னோன்னா ஐம்பது ரூபாய் கைமாறினா போலே. இல்லை சாமி, எனக்கு மோட்சம் போகணும், வைகுந்தத்தை அடைஞ்சாகணும், அதுக்காக தினமும் நாம சங்கீர்த்தனம் பண்ணிட்டுருக்கேன் அப்படின்னா அது ரெண்டு கோடி ரூபாய்க்கு வித்துட்டா போலே. அதுக்காகவும் நான் பண்ணல, அந்த நாமங்களை சொல்லும் இன்பத்துக்காக சொல்கிறேன், வேற எதுக்காகவுமே நான் சொல்லலை. இப்போ ஆரோத்தி குழந்தைய வச்சுன்னு கொஞ்சின்னு இருக்கா, அரை மணி கொஞ்சிருந்தா எதுக்கு மடிகிற குழந்தைய வச்சுன்னு கொஞ்சறேன்னா? நான் பெத்தேன் என் குழந்தைய வச்சுன்னு கொஞ்சறேன். இல்லை, நீ குழந்தைய கொஞ்சி என்ன சாதிச்சேன்னு அவள்.
குழந்தைய கொஞ்சறதைத்தான் சாதிச்சேன்னாவு. இதை வச்சு இன்னொன்று சாதிக்க முடியாது. குழந்தைய வச்சு சந்தோஷப்பட்டதே தானே சாதனை. அதை போல நாமங்களை சொல்லி இன்னொன்று கேட்க போறது இல்லை, நாமங்களை சொல்லுவதே பிரயோஜனம். எதே போல வைரத்தை கடைசியில் ராஜா தானே கழுத்தில் போட்டுட்டு ஆனந்த போட்டுட்டானோ இல்லையோ, அப்போ நம்ம வைரத்தை இப்போ ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோமா, ரெண்டு கோடி கொடுக்க போகிறோமா, நம்மளே போட்டு ஆனந்தப்பட போகிறோமா? கண்டிப்பாக நாமே போட்டு தான் ஆனந்தப்படணும். அப்போ நாமங்களை அதை சொல்லும் இன்பத்துக்காகத்தான் சொல்ல வேண்டும். ஆனால் என்ன வேணும்னாலும் அது கொடுக்கும். சகல பலப்பிரதோகி விஷ்ணு. என்ன நமக்கு தேவை இருந்தாலும் வாங்கிக்கலாம், எந்த ஆபத்து இருந்தாலும் பகவானுடைய நாமத்தை சொல்லலாம், பெற்றுக்கொள்ளலாம். அது அத்தனையும் செய்யறது செய்யறதுங்கிறதுக்கு சாட்சி இருக்கு. திரௌபதியினுடைய சாட்சி, கஜேந்திரன் கூப்பிட்டான் வந்தார், பிரகலாதன் கூப்பிட்டார் வந்தார். நாராயண நாமத்தின் சிறப்பையே திருமங்கையாழ்வார் சாதிக்கிறார். நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணாவென்னும் நாமம், இதுகாரும் வாடினேன் வாடி வருந்தினேன் மனத்தால் பெருந்துயர் இடும்பையில் பிறந்து கூடினேன் கூடி இளையவர் தம்மொடும் அவர் தரும் கலவியே கருதி ஓடினேன் ஓடி உய்வதோர் பொருளால் உணர்வதும் பெரும்பதம் தெரிந்து நாடினேன் நாடினான் கண்டுகொண்டேன் நாராயணாவென்னும் நாமம். ஓடுறோம் ஓடுறோம் ஓடுறோம். திடீர்னு ஒருத்தர் நிறுத்தினார் ஒரு நாள். எங்க சுவாமி ஓடிண்டே இருக்கீர்? தெரியல, அதை கண்டுபிடிக்க தான் ஓடுறேன்னாரு. ஓடிண்டே இருக்கிறே தெரியாது, அப்போ ஏதானு தெரிஞ்சுக்க போறீரா? நாடினேன் நாடி நான் கண்டுகொண்டேன். ஓடிண்டே இருக்கிறவர் நின்னால் நாடி தெரிந்து கொள்ளுகிறோம் நாராயண நாமத்தை. அந்த நாமத்தை போல ஆயிரம் நாமங்களைத்தான் பீஷ்மாச்சாரியர் இதில் ஒன்று சேர்த்து கோர்த்து நமக்கு விஷ்ணு சஹஸ்ரநாமமாக கொடுத்துருக்கார். அதை எதற்காக நாம் ஆதரிக்க வேண்டும்? சஹஸ்ரநாமத்தில் நமக்கு என்ன நன்மை இருக்குது, எதனால இத்தனை பெருமை அதுக்கு இருக்குங்கிறதான் பராசர பட்டர் ஒரு ஸ்லோகத்தால் விளக்கியிருக்கார். அந்த ஆறு பெருமைகள் என்ன அப்படிங்கிறதை தெரிவிக்கிறேன். வியாசர் திருவடிகளுக்கும் பீஷ்மர் திருவடிகளுக்கும் பல்லாண்டு பாடி இப்போது அமைகிறேன். ஸ்ரீயக்காந்தாய கல்யாண நிதைய நிதையர்த்தினா ஸ்ரீ வெங்கட நிவாசாய ஸ்ரீனிவாசா.